வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் திருச்செந்தூரும் அந்த திருச்செந்தூரை ஒட்டியுள்ள பகுதிகளில் 2 நாட்களாக 110 சென்டிமீட்டர் கனமழை பெய்துள்ளதுங்க. அந்த திருச்செந்தூர் இருந்த இடமே கடல் போல மாறி இருக்குதுங்க. அதை பற்றின முழு தகவல்களை தான் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 95 சென்டிமீட்டர் மழை பெய்ததாக தனியார் வானிலை ஆய்வாளர் தெரிவித்திருக்காருங்க. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் 2 நாட்களில் 110 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்குதுங்க. தென் மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் வரலாறு காணாத வகையில் மழை கொட்டி தீர்த்துள்ளதுங்க. வானிலை ஆய்வு மையமே கணிக்க முடியாத அளவுக்கு காயல்பட்டினத்தில் ஞாயிற்றுக்கிழமை 95 சென்டிமீட்டர் மழையும் திங்கட்கிழமை 21 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்குதுங்க. அதாவது காயல்பட்டினத்தில் 2 நாட்களில் மட்டும் 116 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர் தெரிவித்திருக்காருங்க. இதனால காயல்பட்டினத்தில் திரும்பும் திசை எங்கும் தண்ணீராகவே காட்சியளிக்குதுங்க. சாலைகள், தெருக்கள், சிறிய சந்துகளில் கூட தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்லுதுங்க. நெல்லையில் வரலாறு காணாத கனமழைங்க. சளைக்காமல் நீரை உள்வாங்கும் அதிசய கிணறே நிரம்பிய ஆச்சரியம். நெல்லையில் பல ஆண்டுகளாக தண்ணீரை உள்வாங்கி கொண்டு நிரம்பாத அதிசய கிணறே தற்போது பெய்த அதீத கனமழையால் நிரம்பி இருக்குதுங்க. நெல்லை மாவட்டத்தில் பல ஆயிரம் கன அடி நீரை உள்வாங்கினாலும் நிரம்பவே நிரம்பாத அதிசய கிணறு தற்போது நிரம்பியுள்ளதுங்க. நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே ஆயன்குளத்தில் அதிசய கிணறு அமைந்துள்ளதுங்க. கடந்த பருவமழை காலங்களில் வினாடிக்கு 3000 கன அடி நீர் கிணற்றுக்குள் சென்றதுங்க. பல நாட்கள் தண்ணீர் சென்றும் அந்த அதிசய கிணறு நிரம்பவில்லை. இதனை அடுத்து இந்த அதிசய கிணறு குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ள சென்னை IIT பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டாங்க. 3 மாதங்களாக IIT குழுவினர் அதிசய கிணறு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிணறுகளில் நவீன தொழில்நுட்ப உதவியுடன் drone camera, cobra camera, GPS கருவிகள் கொண்டு ஆய்வு மேற்கொண்டாங்க. இதன் மூலம் பல்வேறு தகவல்களை பெற்றுள்ளாங்க. கிணறுகளில் சுண்ணாம்பு பாறைகள் அதிகமாக உள்ளது என்றும் மழை நீரில் உள்ள ஆக்சிஜன் சுண்ணாம்பு பாறைகளில் வேதிவினை புரிந்து அதில் துவாரங்களை உருவாக்கி இருப்பதும் அவை நாளடைவில் பெரிய குகைகளாக மாறியுள்ளதும் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டதுங்க. மேலும் அயன்குளம் அதிசய கிணற்றின் கீழ் உள்ள பாதாள குகைகள் வழியாக தண்ணீர் அதிவேகமாக கடத்தப்படுவது தெரிய வந்ததுங்க.
கீரைக்காரன்தட்டு, சுவிசேஷபுரம், சாத்தான்குளம், ராதாபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இதே போன்ற கிணறுகளை ஆய்வு செய்ததாகவும் சில பகுதிகளில் உள்ளே கிணற்றில் கார் செல்லும் அளவிற்கு கூட பாதையில் இருப்பதாக ஆய்வில் தெரிய வந்ததுங்க. இந்நிலையில் நெல்லை மாவட்டத்தில் கடந்த 17, 18ஆம் தேதிகளில் அதீத கனமழை கொட்டி தீர்த்ததுங்க. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுங்க. இதே போன்று திசையன் விளை சுற்று வட்டாரத்தில் பெய்த கனமழை காரணமாக காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டதுங்க. இந்த வெள்ள நீர் அதிசய கிணற்றிற்கு திருப்பி விடப்பட்டதுங்க. 3 நாட்களாக நீரை உள்வாங்கிய கிணறு தற்போது நிரம்பிய நிலையில் அதன் சுற்றுச்சுவர் சரிந்து விழுந்ததுங்க. பல வருடங்களாக நீரை உள்வாங்கிய அதிசய கிணறு தற்போது அதிக நீரை உள்வாங்கி சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து இருப்பது அப்பகுதி விவசாயிகள் மத்தியில் வேதனையையும் மக்கள் மத்தியில் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளதுங்க. கடல் எது, கோவில் வளாகம் எது தெரியாத அளவுக்கு வெள்ளத்தால் இணைந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் விடாமல் கொட்டி தீர்த்த கனமழையால் திருச்செந்தூர் முருகன் கோவிலை பெருவெள்ளம் சூழ்ந்துள்ளதுங்க. மக்கள் வலம் வரும் வீதி எங்கும் இடுப்பு அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளதுங்க. கடலோடு இணைந்துள்ளது திருச்செந்தூர் முருகன் ஆலயங்க. திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருதுங்க. இதனால பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 69 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுங்க. விடாது பெய்து வரும் கனமழையால் திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான குலசேகரப்பட்டினம், காயல்பட்டினம், ஆறுமுகநேரி, கல்லாமுடி, ஆலந்தலை, பரமன்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முதல் அதிகாலை வரை தொடர்ந்து கனமழை பெய்ததுங்க. இதில் காயல்பட்டினத்தில் 95 சென்டிமீட்டர் மழையும் திருச்செந்தூரில் 69 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்குதுங்க. திருச்செந்தூர் எங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்குதுங்க. கோவிலுக்குள் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியுள்ளது. கடலும் கோவிலும் ஒன்றாக காட்சியளிக்குதுங்க. கோவிலை சுற்றி மக்கள் வலம் வரும் தேரோடும் வீதி எங்கும் தண்ணீர் மயமாக காட்சியளிக்குதுங்க. கோவிலை சுற்றி கட்டப்பட்டு சுற்றுச்சுவரையும் தாண்டி வெள்ள நீர் கரை புரண்டு ஓடி கடலில் கலந்து வரும் வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருதுங்க. இதனால் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் கடும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்காங்க. கோவிலுக்கு யாரும் இப்போதைக்கு வர வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதுங்க. நாழிக்கிணறு பகுதியிலும் பெருவெள்ளம் கரை புரண்டு ஓடுதுங்க. அடுத்து 24 மணி நேரத்திற்கு அதிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் சுனாமி தாக்கிய போது திருச்செந்தூர் கடல் உள்வாங்கியதுங்க. கோவிலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை. சுனாமியில் இருந்து காத்த சுப்பிரமணியர் தற்போது மழை வெள்ளத்தில் இருந்து காக்க வேண்டும் என்று பக்தர்கள் கண்ணீர் மல்க வேண்டி வராங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை காரணமாக ஒரே நாளில் 11 வீடுகள் சேதமடைந்துள்ளது. தண்டவாளங்கள் மூழ்கியது. இயல்பு வாழ்க்கை முடங்கியது. ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளதுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் 2 நாட்களாக பெய்த கனமழையால் பல பகுதிகளில் குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்தது.
பாதிக்கப்பட்ட மக்கள் பல இடங்களில் மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரே நாளில் 11 வீடுகள் சேதமடைஞ்சிருக்குதுங்க. தூத்துக்குடி ரயில் நிலையத்தில் தண்டவாளங்கள் தண்ணீரில் மூழ்கியதால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டதுங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த 29ஆம் தேதி மாலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்ததுங்க. நேற்று முன்தினம் மாலை 4 மணிக்கு தொடங்கிய மழை நேற்று காலை 8 மணி வரை வெளுத்து வாங்கியதுங்க. இதனால் சுந்தரவேல்புரம், கொக்கூர், தபால் தந்தி colony, Chidambara Nagar, Masilamanipuram, Boltonpuram, Ambedkar Nagar, Anna Nagar, Dovipuram, Rajiv Nagar, Rajagopal Nagar, Muthammal colony, state bank colony, MGR Nagar, Koil Pillai Vilai, Thireswaram, Sathya Nagar உள்ளிட்ட மாநகரின் பெரும்பாலான பகுதிகளில் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்ததுங்க. திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருதுங்க. நேற்று முன்தினம் இடைவிடாது பெய்த மழையால மக்கள் கடும் அவதிப்பட்டாங்க. தாழ்வான பகுதிகளை மழை நீர் சூழ்ந்ததுங்க. நேற்று காலை 8 மணி வரை 24 மணி நேரத்தில் மாவட்டத்தில் அதிகபட்சமாக மணிமுத்தாறில் 150.60 மில்லிமீட்டர் மழை பதிவானதுங்க. பாபநாசம், சேர்வலாறு அணைகளுக்கான மொத்த நீர்வரத்து வினாடிக்கு 8630 கன அடியாக இருந்ததுங்க. அணைகளின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு 9281 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டதுங்க. பாபநாசம் அணை நீர்மட்டம் 141.65 அடியாகவும், சேர்வலாறு அணை நீர்மட்டம் 148.16 அடியாகவும் இருந்ததுங்க. மணிமுத்தாறு அணைக்கு நேற்று நீர்வரத்து அதிகரித்ததுங்க. வினாடிக்கு 6800 கன அடி நீர் வந்ததுங்க. இதனால் மணிமுத்தாறு அருவியில் வெள்ளம் சீறி பாய்ந்ததுங்க. அணையில் இருந்து நீர் வெளியேற்றப்படவில்லைங்க. மணிமுத்தாறு அணை நீர்மட்டம் ஒரே நாளில் 6.60 அடி உயர்ந்து 92.40 அடியாக இருந்ததுங்க. இதே போல வடக்கு பச்சையாறு அணை நீர்மட்டம் ஒரே நாளில் 13 அடி உயர்ந்து 26.50 அடியாக இருந்ததுங்க. அணைக்கு வினாடிக்கு 1077 கன அடி நீர் வந்ததுங்க. அணையிலிருந்து நீர் வெளியேற்றப்படவில்லைங்க. நம்பியாறு அணை நீர்மட்டம் ஓரடி உயர்ந்து 16.27 அடியாக இருந்ததுங்க. அணைக்கு வினாடிக்கு 276 கன அடி நீர் வந்ததுங்க. கொடுமுடியாறு அணை நீர்மட்டம் அடி உயர்ந்து 38 அடியாக இருந்ததுங்க. அணைக்கு வினாடிக்கு 183 கன அடி நீர் வந்ததுங்க. திருச்செந்தூரும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளையும் பெய்த கனமழையால் அங்கு சுற்றிய வெள்ளக்காடாக நிரம்பியதை அடுத்து திருச்செந்தூரில் உள்ள மழை தண்ணியையும் திருச்செந்தூரை சுற்றியுள்ள பகுதியில் காணப்படும் மழை தண்ணீரையும் ஒரு இடத்தில் வாய்க்காலாக வெட்டி அது கடலில் கலக்குமாறு செஞ்சுருக்காங்க. இதனால் அனைத்து தண்ணீரும் இப்பொழுது கடலில் கலந்து கொண்டிருக்கிறது. இது ஓரிரு நாட்களில் வடிய தொடங்கிவிடும் என்று நம்பப்படுது. பிறகு திருச்செந்தூரில் இயல்பு வாழ்க்கை திரும்பும் எனவும் நம்பப்படுதுங்க. திருச்செந்தூரில் தற்போது பெய்து வரும் கனமழையால் திருச்செந்தூரும் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடல் போல காட்சியளிக்குதுங்க. இப்பொழுது யாரும் பக்தர்கள் திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வர வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுதுங்க.
திருச்செந்தூரை சூழ்ந்துள்ள இந்த மழை வெள்ளத்தால் பக்தர்கள் அனைவரும் மிகுந்த வருத்தத்திற்கு உள்ளாகியிருக்காங்க. மேலும் முருகனை தரிசிக்க முடியாமல் பலரும் வருத்தப்படுறாங்க. ஏற்கனவே சுனாமியால் இந்த திருச்செந்தூர் முருகன் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து மீண்டு வந்த நிலையில இப்பொழுது மறுபடியும் திருச்செந்தூர் முருகன் கோவில் மழையினால் கடல் போல காட்சியளிப்பது பக்தர்களிடையே மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்குது. இது மீண்டும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப எத்தனை நாட்கள் ஆகுமோ என்று மன வருத்தத்துடன் பக்தர்கள் இருக்கிறாங்க. இதுவரைக்கும் திருச்செந்தூர் முருகனை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை நாம் பார்த்தோம். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி.